For it says, for if you forgive others their trespasses,
மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால்
your heavenly Father will also forgive you.
உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார்.
But if you do not forgive others their trespasses,
மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால்
neither will your Father forgive your trespasses.
உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்று வாசிக்கிறோம்.
It is a solemn warning that we have today, my friends.
எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு பயங்கரமான எச்சரிப்பு.
We have to take cognizance of the fact that we ought to forgive another person.
நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு உண்மையான கருத்து என்னவென்று சொன்னால், மற்றவர்களை நாம் மன்னிக்க வேண்டும்.
It'll benefit our spiritual knowledge if we try to understand what Matthew is trying to tell us today.
இங்கு மத்தேயு என்ன சொல்ல விரும்புகிறார் என்பதை நீங்கள் சரியாக கவனிப்பீர்கள் என்று சொன்னால் அது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அது ஒரு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும்.